எல்லாம் உள்ளே இட்டு போய் எங்கெல்லாம் அடிச்சிருப்பாங்க. ஏன் அடிக்கிறீங்கன்னா கேட்போம். என்ன இப்படி உட்காந்து சாமியார் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு கை காலெலாம் நல்லா தான் நின்று வேலை செய்யணும். நல்ல பொய் சொல்லலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இல்லை சார். ஸ்ட்ரென்த்து இல்லைன்னு போகலான்னு ஒன்று கொடுத்தான்.
அதுலேருந்து நீங்கள் போலீஸ் கேரக்டர் அதிகமாக வச்சுக்கிறது இல்லையா சாமி? அதுலேருந்து நீங்கள் எதுவும் அவ்வளோ வச்சுக்கிறது இல்லை.
ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறான்றான், உண்மையாக வேலை செய்கிறானா?
நீங்களா? யாரு
இவன் இவன் உடம்பு போயிட்டான். மொத்தம் அஞ்சு இளமாறனா. ஒன்று வந்து சாமியார் வேஷம், ஒன்று வேலை செய்ய விவசாயம் பண்ணுறது, ஒன்று போலீஸ் வேலை, ஒன்று வந்து உண்மையாகவே போயிட்டான் பாரு, உலகத்துக்கிட்டே போயிட்டான் பாரு. நல்லவங்க நல்ல பசங்க தான். பணம்லாம் கொடுத்து பழக்கம் வந்தாது. என்ன தீண்டு பண்ணாக்க வாங்க எதுவுமே வேணாம், உங்களுக்கு
சாமி? நான் கிஞ்சி போட்டு நோட்டு தரல சாமி, நல்ல நோட்டு தான் சாமி தந்தானே.
இந்தாங்கப்பா. நான் கூட கவனிக்கல, நான் கூட கவனிக்கல.
சின்ன கலரில் இருந்துச்சு நோட்டு. என்ன கலரில் இருந்துச்சு நோட்டு?
மோட்டா பஜி சார்கிட்ட கொடுத்தா என்ன போய் இப்படி
என்ன என்ன கலர் சாமி இருந்துச்சு நோட்டு?
ஆ
நோட்டு என்ன கலரில் இருந்துச்சு?
இருபது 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 ரூபா நோட்டு கலர் Rose colour.
அதான் என்ன கலரில் இருந்துச்சு? Rose colour. Rose colour ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு சாமி.
இப்போ இப்போ வந்து இருபது ரூபா நோட்டில் அந்த காலத்து மாற்றிட்டாங்க. ஐயோ ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபா
இருபது ரூபா நோட்டு மாற்றிட்டாங்க சாமி. பச்சை கலரில் இருக்குது இருபது ரூபா நோட்டு.
நீ பணக்கார வீட்டு நான் ரெண்டாயிரம் வரவே.
ரெண்டாயிரம் ரூபாய் தந்துடுறாங்களா சாமி உங்களுக்கு? ரெண்டாயிரம் நோட்டு தந்துடுறாங்களா உங்களுக்கு?
கம்பெனியில் வேலை செஞ்சால் பார்த்துக்கிறேன், கம்பெனியில் வேலை செய்யும்போது பார்த்துக்கிறேன்.
ஆ, என்ன கம்பெனி வேலை செஞ்சீங்க?
நான் கம்ப கிண்டியில் எவ்வளோ கம்பெனி இருக்குது, கிண்டி நிறையா கம்பெனி.
கிண்டிலையா?
ஒரு பறந்தாலும் ஒரு கம்பெனியில் வேலை செய்யுது. லாரி மட்டாசு ஆள் தான். அப்புறம் வந்து என்னது டைப்ரைட்டிங் மிஷின் கம்பெனிலாம்
அப்படியே வந்துட்டீங்க அங்கேருந்து?
வயசு எப்படி ரிட்டையர்ட் ஆகிடுச்சு.
ரிட்டையர் ஆகிட்டீங்களா?
ஆ ஆ எங்கே வந்து ஏப்பம் வரும் அந்த ஆள் சாப்பிட்டு சாப்பிட்டு
காசு வந்துனே இருக்குமே அப்போ உங்களுக்கு ரிட்டையர் ஆனால். அக்கௌண்ட்டில் வரல காசு உங்களுக்கு?
அதான் அப்படியே இருக்கும். எப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குது, அப்படியே இருக்குது பையன். மனசு நல்ல மனசு, அப்படியே இளமையாகவே இருக்குது.
தொண்ணூற்றி மூணுலேயே பிறந்தீங்க?
ஆ நான் பிறந்ததா பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்தேன்.
தொண்ணூற்றி மூணில் பிறந்தீங்களா? சின்ன பையன் மாரி இருக்கிறீங்க பார்க்கறதுக்கு.
டைம் இதான் பல்லுமை ப பல்ல எப்படிங்க?
பார்த்தா தெரியலையா சாமி? பார்த்தா தெரியலையா? அப்படியே
பல்லு இருக்குது,
சின்ன பையன் மாரி தான் இருக்கிறீங்க பார்க்கறதுக்கு.
பல்லு இருக்குது, அவங்களுக்கு பல்லு அது இருக்குது பல்லு இருக்குது.
கீது
ஏன் நான் எங்கே இது ரோட்டில் போய் முறுக்கு முறுக்கு சிகரெட் கேட்டான்.
பல்லு கீது ஏதோ.
இன்னொன்று பல்லே இல்லை, இல்லை சிகரெட் எப்படி பல்லு ஊற வச்சு பல்லு வந்தேன்.
சென்னையில் வீடுலாம் இருக்குதா சாமி உங்களுது?
ஆ தெரியலையே, நீ சொல்லியே தெரியும்.
சென்னையில் வீடுலாம் இருக்குதா?
நம்ம விஷயம் இல்லை. நானே ஹைகோர்ட் ஜட்ஜி, என்கிட்ட விசாரணை.
இல்லை
நீங்கள் தானே சொன்னீங்க சென்னையில் இருந்தேன்னு.
இல்லை, ஹைகோர்ட்டில் தான் வேலை செய்கிறேன்னா எஸ்சி சாமி ஆசிரமத்தில் போய் பார்த்தா இது உண்மையே ஜட்ஜாக இருக்கும்.
யார்?
இது நான் நீ அங்கே வந்தால் உன்னை பார்த்துருவேன்.
நீங்கள் தானா?
நீ தான் இது பேட்டிக்கார பேட்டிக்காரன்னு வீடுக்குதா வீடுக்குதா எந்த இது இது காட்டி வீடு எல்லாம்.
ஆ, அதை தெத்து சாமி எல்லாம்.
ஆமாம், என்ன பகவான் யோகிராம் சுரத்குமார் சொல்லுவாங்க. சமாதிக்கு தான் இருக்கிறேன். இது தேவின்றாங்க. என்ன ஒன்றுமே புரியல. இது என்ன போட்டோ எடுத்து என்ன பண்ண போகிறது? நான் ஆசிரமத்தை எப்படி நடத்துறது கவலைப்பட்டுக்கிட்டு இவர் தான் இப்படின்னு அந்த அம்மா தேவி கிட்ட விட்டுட்டோம். இவர் தான் கொஞ்சம் கேமரா வீட்டுக்கு தான் பங்களாக்குதா எல்லாம் கேட்டுக்க, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
சாமி, நான் குபேர் இங்கே தான் போகிறேன், விட்டுறேன், அப்படியே போகிறேன், வரீங்களா?
என்ன அங்கே விட்டுருவேன் இங்கே விட்டுருவேன்னு என்ன இந்த மாதிரி எங்கள் அப்பா இப்போ தான் போகிறார். இந்த மாதிரி உண்மையாக எங்கள் அப்பா போகிறாரு. அங்கே பாரு,
இதோ
உண்மையாக எங்கள் அப்பா மாணிக்கம்
அது போடுற அவரா?
அவனை பேச மாட்டான். அப்பானா கூட பேச மாட்டான்.
போய் கேட்காத சாமி அவர்கிட்ட.
அச்சு நூறு யாரும் கட்டு.
போய் கேட்டு சொல்கிறதா நானு.
சரி பத்து ரூபா போயிட்டு வேணா உன்னை வேலை பார்த்தேன் வாயில் போக வேண்டாம் போயிட்டு என்ன நான் வரல.
ஏன் சாமி வரலையா நீங்கள்? குபேர்லிங்கம் வரைக்கும் போகலாம் சாமி.
நானும் எல்லா லிங்கத்துலையும் இளமாறன் தான் இருக்கிறான். நீ என்னையும் பச்சை பச்சை பார்க்குற பார்த்து கண்ணுக்கு ஆபத்து வந்து போகுது. நிஜமாக இளமாறனை பார்த்தா கண்ணு போயிடும்.
என்ன சாமி சொல்கிறீங்க?
உண்மையே கண்ணு உண்மையே கண்ணு போயிடும். ஈஸ்வரனே பார்த்துட்டு முன்ன ஏன் இருக்கிறேன்னு
சரி, குபேர்லிங்கம் போகலாமா?
வருமா போயிட்டான். என்ன யாருக்கு இந்த பையன் அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்குறான்னு சொல்லுங்க. என்ன நீ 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 நீயே போப்பா.
யார் அவங்களா?
இருக்கணும் இருக்கணும்.
சரி சாமி, போயிட்டு வரத்தா?
காணிக்கை ஏதாவது கொடு.
ஆ, தரேன் தரேன், போயிட்டு வரத்தா சாமி.
இப்போ கூட இவ்வளோ பேடி நான் சும்மா பண்ணுறேன். வெளியில் இப்போ ஐயாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாமல் வாங்கலையாம்மா.
எப்போ சாமி நான்?
ஒரு ரெண்டு கார் நான் கொடுத்துக்கணும் போ. சரியா? நான் ரெண்டு.